வணக்கம் பாட்டி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா. நல்லா இருக்கிறோம் ஐயா.
எத்தனை வருஷமா பாட்டி கடை நடத்துறீங்க?
நாங்கள் நாற்பது வருஷம் ஆச்சு ஐயா. இந்த லக்குக்கு வந்து இருபது வருஷம் ஆச்சு. பற்றாக்கத்தில் இருபது வருஷம் இருக்கும்.
ஆரம்பிச்சும் போது வந்து எந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்து ஆஹ், வருமானம் வந்துச்சு? இப்போ எந்த அளவுக்கு வருமானம் வருது?
முன்னே வந்து வியாபாரம் நல்லா ஓடிட்டு இருந்தது. இப்போ இந்த இதுகளிருந்து கொரோனா வந்ததுலேருந்து பின்னாடி வியாபாரமே இல்லை. ரொம்ப
அதுக்கு முன்னாடி எவ்வளோ உங்க தாத்தா ஓடும்? எவ்வளோ ஓடும் ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய்க்கு ஓடும்.
அந்த அளவுக்கு ஓடிட்டு இப்போ எவ்வளோ?
ஓடிட்டு இப்போ ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஓடுது.
அப்படியா?
ஆமாம், ரொம்ப டல்லாக இருக்குது.
முதல் முதல்ல நீங்க வந்து சாப்பாடு எவ்வளோக்கு விற்க ஆரம்பிச்சீங்க? இப்போ என்ன விலையில இருக்கு?
நான் இருபது வருஷமாக அந்த அறுபது ரூபா தான் விற்கிறேன்.
அறுபது ரூபா தானா? இருபது வருஷமா அறுபது ரூபாய்க்கு தான் விற்கிறீங்களா?
ஆ ஆமாம். அது என்ன பண்ணுறது, எல்லாரும் உங்களை போல் நம்மளை போல் வரவங்க பூரா நல்லா சாப்பிட்டு திருப்தியாக அறுபது ரூபாய்க்கு திருப்தியாக சாப்பிட்டுட்டு போவாங்க.
எப்படி பாட்டி கட்டுப்படி ஆகுது உங்களுக்கு?
அதெல்லாம் போடும். அதனால தான் எங்களுக்கு கொஞ்சம் இன்னும் வல்லவத்தை கொடுத்துருக்கு, எல்லாருக்கும் நல்லா போடுறதுனால.
ஆஹ் பசங்கெல்லாம் பாட்டி எங்க இருக்காங்க? என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
பசங்க ரெண்டு பையன் ஒரு பொண்ணு. பொண்ணு இங்கே தான் இருக்குது. அவங்க கடை வச்சுருந்தாங்க. இப்போ கடையெல்லாம் எடுத்துட்டாங்க. அந்த ஐமாவில் எடுக்க சொல்லிட்டாங்க, எடுத்துட்டாங்க. நான் மட்டும் என்னைய மட்டும் இங்கே இங்கே ஆறு ஏழு கடை இங்கே நான் மட்டும்தான் இருக்கேன்.
உங்க சொந்த ஊர் எது பாட்டி?
எங்கள் சொந்த ஊர் காரைக்குடி தேவாட்ட பக்கம் பாண்டூடி எங்கள் ஊர்.
அங்கிருந்து ஏன் சென்னை வந்தீங்க? எப்படி வந்தீங்க?
ரொம்ப எங்கள் பையன் பெரிய பையன் கடை வச்சுருந்தேன். அவனை பார்க்குறதுக்கு வந்தோம். பற்றாக்கத்தில் இருந்தேன். அவனை பார்க்க வந்தவங்க அங்கே உள்ளவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க, டயத்துக்கு சாப்பாடு கொடுக்குறாங்கல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருந்து சாப்பாடு போடுங்கன்னாங்க. அதோடு அவங்கள ஊருக்கு அனுப்பிட்டு நாங்கள் ரெண்டு பேரும்.
சரி, அவங்க முடியலைன்னா நம்மளா செய்வோம் அப்படின்னு தான் செஞ்சேன். நான் முன்னாடி வந்து பங்களாவில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
சரி.
மில்லு மில்லு ஓனர் வீட்டில் சமையல் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கேருந்து வந்ததுனால அப்புறம் இங்கே எனக்கு இந்த தொழில் கொஞ்சம் தெரியும். தெரிஞ்சதுனால பையன் முடியலைன்னு அவங்க சொன்ன உடனே நாங்கள் பார்த்துக்கிட்டோம்.
சின்ன பையன் இப்ப என்ன பாட்டி பண்றாரு?
அவன் உடுமலைப்பேட்டையில் மாஸ்டராக இருக்கேன், சமையல் மாஸ்டர். பெரிய பையன் வந்து இறந்துட்டேன், இப்போ மூணு நாலு வருஷம் ஆச்சு.
என்னாச்சு பாட்டி?
இது மாதிரி திடீர்னு ஹார்ட் அட்டாக் மாதிரி இருந்துச்சு.
எங்க அங்க ஊர்லயேவா?
ஊரில் ஊருக்கு போயிருந்தேன். இங்கே தான் மெட்ராஸில் இருந்தேன் லோடுமனா. ஊருக்கு போன லக்கில் என்ன பண்ண, அது கவலை தான் பெரிய கவலை எனக்கு.
எங்களை பார்த்து தூக்கி போட வேண்டியதான், அவனு போயிட்டானே, அவனை தூக்கி போட வேண்டியதான்.
அதுக்கப்புறம் எப்படி பாட்டி இப்போ வாழ்க்கை ஓடுது? நல்லா போதா இப்போ?
போகுது வாழ்க்கையே வாழ்க்கையே தான்.
கஷ்டமா இல்லையா பாட்டி இதெல்லாம்?
கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, வந்துட்டோமே. போந்தொட்டிக்கும் கஷ்டப்பட்டு தானே ஆகணும். ஐயா எல்லாரும் கம சமாளிக்கிட்டு தான் இருக்கிறோம். பசங்கள்லாம் ஊருக்கு வந்துருங்க வந்துருங்கன்னு கிடக்குறாங்க. போயிடுவோம் நம்ம கொஞ்ச நாளில்.
ஊருக்கு போயிருவீங்களா?
ஆமாம், நான் ஒரு வருஷத்தில் போயிடுவோம்.
உங்களுக்கு சரியா போகுதா இங்க சமாளிக்கிறதுக்கும் வாழ்க்கையை நடத்துறதுக்கும்?
என்ன பண்ணுறது, பாதி போகுது பாதி இருக்குது, சொல்ல முடியாது. ஒரு நாளைக்கு ஓடும், ஒரு நாளைக்கு ஓடாது. யாராவது வாரவங்களுக்கு போகிறவங்களுக்கு கொடுத்துட்டு போவேன், இல்லைன்னா போட்டுட்டு போயிடுவேன்.
சமைக்கிறதுல இதுலலாம் தாத்தா எப்படி ஹெல்ப் பண்ணுவாரா, இல்ல நீங்களே தனியா செஞ்சுருவீங்களா?
நான் தான் செய்யணும், தாத்தா ஒன்றுமே செய்ய மாட்டார். ஜாமான் வாங்கியாந்து கொடுப்பாரு, அதுதான். நீங்களும் ஊற்றுவா? இந்த அப்பளம்.
காலையில மூணு மணில இருந்து எவ்வளவு நேரம் பாட்டி செய்வீங்க?
பத்து மணி ஆயிரும் முடிக்கிறதுக்கு.
என்னென்ன பண்ணுவீங்க அந்த டைம்ல இருந்து மூணு மணில இருந்து?
பருப்பு வைக்கணும், சாம்பார் வைக்கணும், மீன் குழம்பு வைக்கணும், சிக்கன் குழம்பு வைக்கணும், சிக்கன் வைக்கணும், கார குழம்பு வைக்கணும், குழம்பு பூரா அஞ்சு குழம்பு வைக்கணும். சோறு தக்காளி சோறு, லெமன் சோத்துக்கு ஒரு ஒலை, ஒயிட் ரைஸுக்கு ஒரு ஒலை.
இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பத்து மணிக்குள்ள கிளம்பிடுவீங்களா?
ஆமாம், குளிச்சு துணி துவைச்சு
எத்தனை மணிக்கு பாட்டி கடை வந்து மூடுவீங்க?
நாலு மணிக்கு இற கட்டிடுவோம்.
முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு போய் என்ன பண்ணுவீங்க?
வீட்டுக்கு போய் காயெல்லாம் வெட்டணும்.
மறுபடியும் காயெல்லாம் வெட்டி ரெடி பண்ணுவீங்களா?
ஆ
உங்களுக்கு இந்த பொழுதுபோக்கு ஏதாவது பார்க்கணும் பண்ணணும் அப்படிலாம் ஆசையே இல்லையா?
என்ன பண்ணுறது, என்ன ஆசை இருக்குது, இதுதான் ஞாபகம் வரும். அதெல்லாம் ஒரு ஆசையும் வராது.
இப்போ பொழுதுபோக்குக்கு வந்து ஒரு நாள் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னா என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தோணுது?
எனக்கு ஒன்றுமே தோணாது. சோறு ஆக்குறதும் குழம்பு வைக்கிறதும் தான் தோணும்.
இதுக்கே பழக்கப்பட்டீங்களா நீங்க?
ஆமாம்.
காலை நீங்க எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க? பாட்டி கூட மூணு மணிக்கு எந்திரிச்சு.
இல்லை, நான் மூணு மணிக்கு தூக்கம் முழிச்சிருவேன், சும்மா தான் படுத்துக்கிட்டு இருப்பேன். ஆறு ஆறு மணிக்கு தான் எழுந்திருப்பேன்.
அதுக்கப்புறம் இப்போ சாயந்தரம் போயிட்டா பாத்திரம் கழுவுறது இதுலலாம் பாட்டி ஹெல்ப் பண்ணுவீங்களா? இல்ல அவங்களே பண்ணிடுவாங்க?
அதெல்லாம் இங்கேயே கழுவிடுவாங்க, இங்கேயே இப்போ முடிச்சுட்டு தான் இங்கேயே முடிச்சுட்டு தான் போயிடுவாங்க.
எப்படி அவங்க அவங்க வந்துட்டு அவங்கள பத்தி நீங்க சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
அவங்க சொல்லலாம், அவங்க சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டவங்க, அதனால் அந்த கஷ்டமெல்லாம் அவங்களுக்கு தெரியும். வேலை செஞ்சால் தான் அவங்களுக்கு உடம்புக்கு நல்லா இருக்கும்.
எப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆச்சுங்க ஐயா?
எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கல்யாணம் ஆச்சு.
உங்களுக்கு என்ன வயசு?
எழு எனக்கு இப்போ அறுபது அறுபத்தஞ்சி வயசு இருக்கும்.
பாட்டிக்கு
பாட்டிக்கு அறுபது வயசு இருக்கும்.
அறுபது வயசு இருக்கும். வீட்டுல அப்பா அம்மா வீட்டுல இருக்கும் போதுல இருந்தே நீங்க இப்படிதானே வேலை வேலை செய்யணும் அப்படின்னு?
ஐயா, எங்கள் அப்பாவோடும் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம்தான். இவரை கட்டிக்கிட்டு வந்து நான் கஷ்டப்பட்டது தான்.
ஒரு அவங்க பெரிய பையனை வயிற்றுல வச்சுக்கிட்டு சா எங்கள் ஊரில் கட்டடத்து வேலை நடக்கும். அந்த சாந்து சட்டிலாம் தூக்குவேன். அந்த கொத்தனார் சொல்லுவார், அடியே நடந்துலாம் போகாத, அங்கே நின்றளக்கில் நின்றுடின்னு சொல்லுவார். அவர் செத்து போனார். அப்படிலாம் கஷ்டப்பட்டு எங்கள் ஊர் பஞ்சமாக போச்சு. வடநாட்டில் போய் அந்த பெரிய பையனை பெற்றெடுத்து கொண்டு வந்து கடைசியில் பாதி வடநாட்டில்
எ- எங்க போய் பாட்டி? எங்க போனீங்க?
தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை ப இந்த பக்கம் அங்கே போய் அங்கெல்லாம் கஷ்டப்பட்டேன்.
ஓ சரி சரி பாட்டி.
இன்னும் கஷ்டப்படுறேன். இன்னும் கஷ்டப்பட்டுட்டு நம்ம போயிடுவோம்னு நினப்புல இருக்கிறேன். நம்ம போதும் கஷ்டப்பட்டதெல்லாம்.
எப்படிங்க தாத்தா இந்த சம்பாத்தியம் வந்துட்டு ஒரு நாளை ஓட்டுறதுக்கு பத்த பத்தரமா பத்துற மாதிரி இருக்கா? இல்ல வந்துட்டு கொஞ்சம் நல்லாவே?
ஒரு நாளைக்கு வியாபாரம் இருக்கும், ஒரு நாளைக்கு வியாபாரம் இல்லாமல் இருக்கும். அது வந்து பத்து பத்தாதுன்னு சொல்ல முடியாது. அன்றைக்கி என்ன நடக்கிற வியாபாரம் இருக்கும்.
பதினோரு மணிக்கெல்லாம் இங்கே வந்துடுவோம். அப்புறம் இங்கே வந்துட்டு இங்கே பார்த்துட்டு அப்புறம் வீடு போய் பாத்திரம் பண்டமெல்லாம் கழுவி கழுவி எல்லாம் பண்ணிட்டேன்.
உங்களுக்கு இதுலயே நேரம் சரியா போயிடும்ல பாட்டி?
ஆமாம், இதிலே எங்களுக்கு சரியாக போகும். பொழுது போகிறதே தெரியாது.
நல்லா இருக்கா பாட்டி இது?
என்ன பண்ணுறது, நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் வந்துட்டோம்ல ஐயா. வந்ததை தேதி தானே ஆகணும்.
எதுங்க தாத்தா உங்களை ஓட வைக்குது இப்படி?
என்ன பண்ணுறேன், நமக்குன்னு ஒரு இது வேணும்ல. நான் வந்து ஆயிரத்தி ஹார்ட் அட்டாக் வந்து ஒரு பதினஞ்சு நாள் படுத்திருந்தேன். பதினஞ்சு நாள் கழித்து மறுபடியும் வந்தோம்.
பதினஞ்சு நாள் தான் ரெஸ்ட் எடுத்தீங்க, மறுபடியும் வந்துட்டீங்க. அப்புறம்
மறுபடியும் மறுபடியும் கடை.
இங்கே வந்து தான் பொண்ணுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணணும், பையனுக்கு ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணணும்.
இந்த கடை வச்சு நடத்தி எல்லாமே பண்ணிட்டீங்களா நீங்க?
ஆமாம், பண்ணிட்டோம். வந்து கஷ்டப்பட்டா பத்து ரூபா சம்பாரித்தோம். பத்து ரூபா கையில் வச்சுக்கிருவோமேனுங்கிற ஒரு இதுதான். நம்மகிட்ட பத்து ரூபா இருந்தால் தானே போனோன்னு. மருமக்கமார் பாப்பாளுவா இல்லைன்னா பார்ப்பாங்களா? ஐயா நம்மகிட்ட பத்து ரூபா இருக்கணும் தான். எழுநூறுவாய்க்கு மாத்திரை வாங்கியிருக்கிறேன். எழுநூறுவாய்க்கு மாத்திரை வாங்க நம்ம அங்கே இருந்தோம்னா நம்மளுக்கு கொடுப்பாங்களா? இங்கே இருக்க கண்டு நம்ம வாங்கிக்கிறோம்.
உட உடம்புல நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கு?
எனக்கு முட்டி வலி இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது, எல்லாம் இருக்குது. எல்லாத்துக்கும் மாத்திரை போடணும். இப்போ தான் வாங்கிட்டு வரேன்.
வியாபாரம் ஆகுறது அந்த அளவுக்கு ஆகுதாங்க பாட்டி? முந்நூறுவா டெய்லி வந்தாலும்
ஆகும், ஆண்டவே நம்மளுக்கு ஒரு கொடுப்பேன்.
பசங்க உங்களை வந்துருங்க வந்துருங்கன்னு கூப்பிடுறாங்கல்ல, அப்ப வந்துட்டு அவங்க கூப்பிடுறப்ப உங்களுக்கு போகணும்னு தோணுதா?
ஆமாம்,
இல்ல இது என்ன சொல்றீங்க அவங்க கிட்ட?
போகணுன்னு தான் தோணுது. அப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் இருப்போம், இன்னும் கொஞ்சம் நேரம் இருப்போம். ராத்திரி நைட்டு கூட ஃபோன் பண்ணி பேக்கு பண்ணிட்டெல்லாம் ரெண்டு பேரும் என்ன வந்து வண்டி வருது வண்டி வருதுன்னு ஒரு சொன்னார். இன்னும் ஒரு வருஷத்துக்கு இருந்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொன்னார்.
இப்பவே வந்துட்டு ரெண்டு பேத்துக்கு உடம்பு முடியல அந்த மாதிரிலாம் சொல்றீங்க, இருந்தாலும் இன்னும் ஒரு வருஷம் இருக்கணும்னு சொல்றீங்களே, எதனால?
அது எதனாலனா அப்படித்தான் வீட்டில் போய் மருமக்கிட்ட போய் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
உங்களுக்கு வந்து சுத்தி சொந்தக்காரங்க இவங்களெல்லாம் பார்க்கணுங்கிற அந்த ஆசை அதெல்லாம் இருக்குங்க.
சொந்தக்காரங்கெல்லாம் பார்த்த பார்த்த காலமெல்லாம் ஒரு காலத்தில் நானும் என் வயசுக்கு ஒரு நாலஞ்சு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன். பண்ணி வச்சுட்டெல்லாம் பார்த்ததெல்லாம் போதும். இன்னுமே வந்து நம்ம இதை தான் பார்த்துக்க முடியும். அவங்களையெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு வயசாகி போச்சுன்னு அவங்களெல்லாம் நம்ம எங்கே பார்க்குறது?
ஆஹ் என்னைக்காவது நடுவுல லீவ் எடுத்து இல்ல வந்து கடை இன்னைக்கு போட வேண்டாம் வெளியே போகணும் அப்படின்னு ஆ- ஆசை வந்தது இல்லையா?
நாங்கள் போனதும் இல்லை. அந்த ஊருக்கு போனால் போவோம்.
உடம்பு சரியில்லாமல் இருந்தால்.
உடம்பு சரியில்லைன்னா ஐயனாவத்துக்கு தான் போவோம் ஆஸ்பத்திரிக்கு. போகணும்னு நினச்சோம்னா போவோம், இல்லைன்னா கடை தான்.
இப்போ அப்போ ஊருக்கு போயிட்டா இதெல்லாம் பண்ண முடியாதுல்ல? ஊருக்கு போயிட்டு என்னென்னலாம் பண்ணணும்னு ஆசை இருக்கு, என்ன பண்ணுவீங்க போயிட்டு?
ஊரில் போய் நாங்கள் ஒன்றும் பண்ண மாட்டோம், உட்காந்துருப்போம். எங்களுக்கு நேரத்துக்கு நேரம் சோறு கொடுப்பாங்க, வார இறுதி தின்னுட்டு வர வேண்டியதுதான். இவர் அதுக்குள்ளே இன்னும் ஒரு வருஷத்துக்கு இருப்போம்னு ராத்திரி பேத்திக்கிட்ட சொல்லிட்டார்.
அப்படியா? உங்க உங்களுக்கு வந்து இப்பயே போயிடலாம்னு தோணுதா இல்ல உங்களுக்கும் ஒரு வருஷம் இருக்குன்னு தான் தோணுதா?
இல்லை போவோம்னு பையன் வீடு கட்டிட்டேன். வீடு இப்போ செட்டிய வீட்டில் வாடகைக்கு தான் இருக்கிறாங்க அவங்க. அவன் வீடு கட்டிட்டேன். வீடு கட்டி எல்லாம் ரெடி ஆன உடனே போயிடுவேன் நான்.